இந்த மோன்தா புயல் காக்கிநாடா அருகே இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்திய வானிலை மையம் கொடுத்துள்ள எச்சரிக்கையில் இருபத்து எட்டு மற்றும் இருபத்து ஒன்பது தேதிகளில் தமிழ்நாடு, ஆந்திரா, புதுச்சேரியில் உள்ள பல மாவட்டங்களுக்கு மழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக மோன்தா புயல் ஆந்திராவில் உள்ள மொத்தம் இருபத்து ஆறு மாவட்டங்களில் மூன்றை தவிர மீதியிருக்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும் சிகப்பு மற்றும் ஆரஞ்சு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒடிசா மாநிலத்திலும் மழை பெய்ய வாய்ப்பு உண்டு எனவும் அதில் கூறப்பட்டுள்ளது. இப்படி பரபரப்பை கிளப்பியுள்ள மோன்தா புயல் பெயர் தாய்லாந்தில் இருந்து வந்துள்ளது. தாய்லாந்தின் இந்த பெயர் இயற்கையின் மென்மை, அழகு மற்றும் இயற்கை மழையின் நறுமணத்தையும் பிரதிபலிக்கக் கூடியது என்பது பொருளாகும். வட இந்திய பெருங்கடல் பகுதியில் ஏற்படும் புயலுக்கு இந்திய வானிலை ஆய்வுத்துறையால் இயக்கப்படும் மண்டல சிறப்பு வானிலை ஆய்வு மையம் பெயரிடுகிறது. இதில் இந்தியாவுடன் சேர்ந்து பங்களாதேஷ், மியான்மர், மாலத்தீவு, Pakistan, Thailand, Oman, Ilangai, Iran, Yemen, Qatar, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மற்றும் சவுதி அரேபியா ஆகிய பதின்மூன்று நாடுகள் பெயர்களை வெளியிடுகின்றன. ஒரு நாட்டிற்கு பதின்மூன்று பெயர்கள் வீதம் நூற்று அறுபத்து ஒன்பது பெயர்களை சிபாரிசு செய்கின்றனர். இந்த பட்டியல் உள்ள நூற்று அறுபத்து ஒன்பது பெயர்களை I am D எனப்படும் இந்திய வானிலைத்துறை தேர்வு செய்து வைத்த பெயர்தான் மோன்தா. இந்த மோன்தா புயல் பெயரைப் பற்றி தெரியாத உங்கள் நண்பர்களுக்கும் இதை தெரியப்படுத்தவும். நன்றி.